Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்களா, சுண்ணாம்பு மாதிரி போட்டு அப்பிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? 100க்கு 100 ஒரு ரிசல்ட் தரக்கூடிய, ஒரு ஒயிட்டன் கொடுக்கக்கூடிய, ஒரு செகண்டில் ஒரு நொடியில் உங்கள் முகம் வெள்ளையாகணும், தங்க மாதிரி நல்லா ஜொலி ஜொலிக்கணும், மங்கு மருகு எதுவும் இருக்காமல் நல்லா ஃபேஸ் வந்து கிளியர் ஆகணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது முகத்துக்கு மட்டும் இல்லை, எங்கெல்லாம் உங்கள் உடம்புல கருமை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணி நார்மல் தண்ணியில் கழுவுனீங்க அப்படின்னா பியூர் ஒயிட்டாக மாறிடுவீங்க. இது லைவ் ரிசல்ட்டாக சூப்பராக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த க்ரீமை இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் க்ரீமை காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா அப்படியே செம்மையாக இருக்கா? இது நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் உங்களுக்கு தேவைப்படுறப்ப எடுத்து பூசிக்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ரீமை இன்றைக்கி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் கண்டிப்பாக சீவிடுங்க. சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை துருவ போகிறோம். துருவி எடுத்துக்கலாம். இது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வச்சு தோல் சீவுறது இருந்ததுன்னா வச்சு சீவி எடுத்துருங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சதையெல்லாம் எடுக்காமல் வெறும் இந்த தோலை மட்டும் மேலால் இந்த மாதிரி எடுத்துருங்க. நல்லா கழுவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாருங்கள், இந்த மாதிரி தோலை சீவியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். ஒரு கிழங்கு அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த க்ரீமை வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இது முகத்துக்கு மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. உடம்பு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கருமையாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். போட்ட செகண்டில் நல்லா ஒயிட் ஆகும், ரொம்ப சூப்பராகவே இருக்கும் ரிசல்ட்டும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் போட்ட உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். லைவ் ப்ரூஃபாகவே பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த க்ரீமு. மங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, முகத்தில் எந்த வேறு ஒரு பிரச்சனை இருந்தாலும் நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி துருவிக்கோங்க. ஒரு கிழங்கு அளவு இருந்தால் நம்மளுக்கு ஓகே. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் இந்த உருளைக்கிழங்கு அப்படியே வந்து போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இது கூட ஒரே ஒரு டீஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ அரிசி, எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு போடுற அரிசியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி தான் போட்டிருக்கேங்க. நீங்கள் புழுங்கரிசியும் போட்டுக்கலாம். இதை விட பாசுமதி இருந்துச்சு அந்த மாதிரி அந்த அரிசி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா சுத்தமான பசும்பால் தான் கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. பால் வந்து நல்லா திக்காக மாட்டுப்பால் வந்து வாங்கிக்கோங்க. சப்போஸ் பசும்பால் வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஆவின் பால் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த பால் வந்து நான் சேர்த்தாச்சு.
1/4 லிட்டருக்கு கொஞ்சம் ஒரு 200 மில்லி பால் வந்து நான் சேர்த்துருக்கேன். என்னடா இவ்வளோ பால் சேர்க்குறீங்கன்னு நினைக்க வேண்டாங்க. இந்த பால் வந்து அந்த அளவுக்கு நமக்கு உடம்பு வந்து நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். க்ரீம் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து 6-7 ஒரு வருஷத்துக்கு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வந்து தடவிக்கலாம். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. நல்லா அரிசியும் இந்த உருளைக்கிழங்கையும் கலந்து விட்டுட்டு இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இந்த அரிசியும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த பாலில் வேக விடணுங்க. அதுதான் மெயினு. இதை வந்து நீங்கள் டைமிங் வந்து எல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு இதில் வந்து சீக்கிரம் வெந்துடும். அரிசியை பொறுத்து நல்லா வேகும். இந்த பாலுலேயே வந்து அந்த அரிசியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக திக்காக இருக்குது பாருங்கள். இதை நல்லா இப்போ கொதிக்க விட்டுடலாம். அதே மாதிரி வந்து பொங்கி விடாமல் பார்த்துக்கோங்க. பால்னால நல்லா பொங்கி வந்துடும். பக்கத்துலேயே இருந்து இதை நல்லா கை விடாமல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒரு 6-7 நிமிஷத்தில் நல்லா குக் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த க்ரீம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி வர்றதை ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா இப்படி கிண்டி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. ரொம்பவும் சிம்மில் வச்சிடாதீங்க, ரொம்ப லேட் ஆயிரும். ஓரளவுக்கு பால் வந்து பொங்கி வராமல் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பொங்கிருச்சு அப்படின்னா பூரா கீழே வந்துடும். அதனால் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வருது பார்த்தீங்களா? சூப்பராக வெந்து வருது. இப்போ இது திக்காக திக்காக என்ன ஆகும்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். அதே மாதிரி அந்த அரிசியும் கூட சேர்ந்து நல்லா வெந்துடும். இது ரெண்டும் வெந்ததுக்கப்புறம் நம்ம சூப்பராக வந்து செம்மையாக வந்து இந்த க்ரீமை இன்னுமே ஒரு 2 பொருளை சேர்த்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான இதாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். நம்ம 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்படியே வந்து குக் ஆகணும். இதுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா மேலே வந்து பொங்கி வந்துடும். அதனால் பார்த்து சிம்மில் வச்சு அந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்போ இப்படி வரணும், நல்லா திக்காக. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக வந்து இது பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு பார்த்தீங்களா? அரிசியும் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கலாம். இப்போது இதை வந்து லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போது இதை அப்படியே வந்து நம்ம நைஸ் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே வந்து நம்ம ஒரு சல்லடை வச்சு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணி இருந்துச்சு அப்படின்னா துணியில் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஆனால் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நைஸ் பேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்து பெரிய சல்லடை ஒன்று வச்சு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுங்கள். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து துணியில் போட்டு பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா வந்துடும். அதே மாதிரி பாருங்கள், அரிசி நம்ம போட்டோம் இல்லையா, அந்த அரிசி நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து அந்த அரிசி வெந்து வர்றப்போ ஒரு சூப்பரான க்ரீம் கிடைக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. இது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இது 2-3 விதமாக உங்களுக்கு நான் பயன்படுத்தலாம். நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு மங்கு வந்து நேச்சுரலாக வந்து டோட்டலாக எப்போவுமே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த க்ரீமை ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது நைட்டு க்ரீமுக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். எந்த இடத்துல கருப்பாக இருந்தாலும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா ஒயிட் ஆகும். அவ்வளோதாங்க. நல்லா வந்து ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செம்ம க்ரீம். இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து லெமன் ஜூஸு. விதைகள் விழுகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். இதுக்கு அடுத்ததாக நல்லா வந்து இது கலந்து விடுங்க. இந்த லெமன் வந்து இதில் உள்ள நல்லா ஆட் ஆகணும். அதுக்கு அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்கக்கூடியது தேன். தேன் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு தேன் சேர்த்துக்கோங்க.
எல்லாமே கை வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து ஸ்பூன் வச்சே ரெடி பண்ணுங்கள். நார்மல் டெம்பரேச்சர் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரீசரில் இருக்கிற உள்ளே வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா ரொம்ப கெட்டியாயிரும். நார்மலாக ஃப்ரிட்ஜில் நம்ம காய்கறியெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் இதெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முகம் வந்து நல்லா ஒயிட் ஆகும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அடுத்ததாக நம்ம இன்னொரு சின்ன வேலை இருக்குது, ஒரு பொருள் சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு டவ் சோப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை கொஞ்சமாக துருவிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து துருவி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு வாசனைக்காக தான், அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து சைனிங் கொடுக்கும், அதுக்காக தான் இதை சேர்த்துறோம். இது வந்து நீங்கள் ஃபேஸ்லையோ எங்கே அப்ளை பண்ணாலும் நல்ல ஒரு கமக்கமான ஒரு வாசனை வரும். அதே மாதிரி நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும் டவ் சோப்பு. இப்போ இதை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதையும் வந்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறது இருந்துச்சுன்னா நல்லா போட்டு க்ரீம் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதே மிக்ஸி ஜாரு கழுவிட்டு இப்போ அதிலே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா திரும்ப ஒரு தடவை ஒரு 2 லைன் வந்து சுற்றுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான க்ரீம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா. ஏன்னா அந்த சோப்பை துருவி போட்டு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு டைட்டான பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இப்போது இதை ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் வேலை தான். ஆனால் இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா பார்லர் பக்கம் நீங்கள் தலை வச்சு படுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செம்மையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். மங்கு மருகு எந்த ஒரு பிரச்சனையுமே முகத்தில் மட்டும் இல்லை, இதை நீங்கள் எந்த இடத்துல அப்ளை பண்ணாலும் நல்லா சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு.
இதை நம்ம முழுக்க முழுக்க பாலில் நம்ம செஞ்சதுனால இந்த க்ரீம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் ஒரு பாட்டிலில், ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதில் ஒன்று ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. கை வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் 3 மாதம் வரைக்கும் நல்லா வந்து ரெடி ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு திரும்பவும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு எந்த ஒரு க்ரீமும் வந்து ஆட் பண்ண வேண்டியதில்லை. நல்ல ஒரு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் வந்து போட்டிங்கன்னா போதும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு க்ளோவான ஒரு ஒயிட்டான செம்மை, எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ நல்ல ஒரு செம்மையாக வந்து ஒரு க்ரீம் ரெடி ஆச்சு. இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து டைட்டாக பிடிச்சிச்சு. ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு இப்போ போய் நல்லா முகத்தை கழுவிக்கலாங்க. நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்குது, ஒரு ரோஸ் வாசனை மாதிரி. நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு இப்போ கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நல்லா பால் மாதிரி இருக்குது முகம். அது மட்டும் இல்லாமல் இது முகம் வந்து அப்படியே தொட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பராக ஒரு சைனிங்காக இருக்குது, செமையாக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு 2-3 ட்ரிப்பு போடுறப்போ வேறு எந்த க்ரீமும் நமக்கு போட தேவையில்லை. அதே மாதிரி இது வந்து நைட் நீங்கள் வந்து போட்டுட்டு படுத்தீங்க அப்படின்னா இந்த கண்ணு கருவளையம், இந்த மங்கு பிரச்சனை எல்லாமே தீந்துரும். இது வந்து காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் கண்டிப்பாக, 15ங்கிறது ஒரு 20 நிமிஷம் நல்லா ஃபேஸில் வந்து ஊற விடுங்க. அந்த பாலோட இது போய் நல்லா ஊறுச்சு அப்படின்னா நல்லா வந்து கிளியர் பண்ணி செம்மையாக கொடுக்கும். உங்களுக்கு முகப்பருவு எந்த ஒரு தொந்தரவும் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.